திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி என் குலதெய்வமான கற்கவேல் ஐனாரை போற்றி வணங்கி நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம் மீன ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர பயிற்சி குரு பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் எந்தெந்த விஷயங்களில் கவனத்தை நிலைநாட்டுகிறார் என்று பார்க்கிறோம் மீனராசியின் ராசியின் அதிபதியே குரு பகவான் தான் அப்போ உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் வக்கர நிலையில் அடைந்தால் என்னென்ன விஷயங்களில் செயல்பாடு இருக்க போகுது அதாவது குரு பகவான் வக்கரமான அடுத்த நாளிலிருந்தே நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்பொழுது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நிதானமாக யோசித்து செஞ்சிட்டிங்கன்னா மிகப்பெரிய பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிடுவீங்க அதே போல் ஒரே விஷயத்தை ரெண்டு முறை செய்ய வேண்டிய தன்மையெல்லாம் உங்களுக்கு நிலைகள் ஏற்படும் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கும் கடன் சுமையிலிருந்து பெரிய பாதிப்பாக இருக்குது கடன் வந்து எப்படா மீழ்வோம் கடல் அலைபோல் நம் மாட்டி அப்படிங்கிற தன்மையில் இருக்கிற மீனராசி அன்பர்களுக்கு கடன் சுமையிலிருந்து கொஞ்சமாவது மீள்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்க போகின்றன உங்களுடைய தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சொத்து சம்பந்தப்பட்ட இருந்த தடைகள் விலகி அந்த சொத்து உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் அதிலே சில கவனங்களும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் பொருளாதார நிலையில் இருந்த தடைகள் விலகி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு பணப்பழக்கம் இருக்குது அப்படிங்கிற தன்மையை நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு தடைபட்டு போன திருமணங்கள் நடைபெறும் உங்களை வேண்டாம் வீட்டு போன பொண்ணு அல்லது மாப்பிள்ள திரும்பி உங்களை வந்து வேணும் சொல்லி உங்களை ஏற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுப்ப வாய்ப்புண்டு திருமண தடைகள் விலகி திருமண முயற்சிகளில் உள்ள தடைகள் விலகி திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் குரு வக்கரங்கள் நிலையிலிருந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்கலாமா வேண்டாமா அந்த தொழில் தொடங்கினா பிரச்சனை வருமா அப்படிங்க தெரியலை அதன் மூலமாக ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கட்டாயமாக இந்த குரு வக்கர பயிற்சிக்காலங்களில் நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு அல்லது ஏற்கனவே ஒரு தொழிலை பண்ணி விட்டுட்டீங்க திரும்ப அதை தொடங்கணுமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு இருக்குன்னா கட்டாயமாக நீங்கள் தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன பொருளாதார நிலையில் மாற்றங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டோம் ஸோ அது எப்படி வரும் அப்படின்னா கடின உழைப்புகள் மூலமாக மட்டுமே வரும் எந்த தொழில் பார்க்குறீங்களோ என்ன வேலை பார்க்குறீங்களோ அதை வந்து ரொம்ப லைக் பண்ணி நீ கடினமாக முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையில் உள்ள தடைகள் விலகி வெற்றி கிடைச்சி பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை சந்திப்பீங்க இப்போ இவ்வளோ நல்ல விஷயங்கள் கிடைக்கும்பொழுது கவனமாக இருக்க வேண்டியன்னா குரு உங்களுடைய ராசின் அதிபதியாகவே இருக்கிறார் ஸோ அப்போ அவர் ஒரு கவனத்தை கொடுப்பார் பார்த்தீங்களா அது என்னென்ன விஷயங்களில் வக்ர நிலையிலிருந்து கவனத்தை கொடுக்கிறார் என்று பார்த்தா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்த பத்திர பதிவில் நீங்கள் போய் கையெழுத்து போகிறதா தான் சரி அல்லது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் கையெழுத்து போட்டு மூவ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அந்த துறையில் பயணிக்கும் நமது மீன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் உடன் இருப்பவர்களே உங்களை கவுத்தி விட்டு உங்களுடைய பதவிக்கு வருவதற்கான முயற்சிகளை எடுப்பாங்க கொஞ்சம் கவனமாக இருங்க எந்த சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கையெழுத்து அப்புடின்னு வந்துட்டாலே நல்லா படித்து பார்த்துட்டு எந்த டாக்குமெண்ட் இல்லைனாலும் அந்த டாக்குமெண்ட் வர சொல்லி அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது செக் எதாருக்காக செக் போட்டு கொடுக்கீங்கன்னா இந்த வட்டம் தவிர்த்துருங்க யாருக்கா செக்கை கையெழுத்து போட்டு தவச்சுக்கோ பார்த்துக்கலாம் நான் பார்த்துக்குறேன் பிரச்சனை முடிச்சு விட்றேன் அப்படின்னு இருக்காதிங்க யாருக்குமே செக் கொடுக்காமல் இருக்கிறது அதாவது கடனுக்காக செக்கு கொடுக்கா இருக்கிறது ஜாமீன் கேலத்துக்காக செக்கு போட்டு தராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுடைய காது மற்றும் மூக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு ஸோ அதுக்கான மருத்துவரை உடனடியாக நாடி நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு பாதிப்புகள் வரும் குரு நிலையில் இருந்தால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியங்கிறது கிரக ரீதியான உண்மைகள் ஸோ நீங்கள் அதை மாற்றி அமைக்கணும் சரி செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அல்லது அந்த பிரச்சனையை வராமல் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என நீங்கள் விருப்பப்பட்டால் முதலில் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு நிதானத்தை கடைபிடிச்சிட்டு செய்யுங்க அதுலேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கலாம் வழிபாடு மூலமாக உங்களை பாதுகாத்துக்கொள்ள நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அருகில் இருக்கும் ஆஞ்சநேய வழிபாடு நீங்கள் சரியான முறையில் பின்பற்றினீர்கள் என்றால் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கின்ற குரு வக்ர கொடுக்கின்ற பாதிப்பிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும் உங்களுடைய வாழ்க்கையில் தடைகளை விலக்கி வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும் என்பது நிதர்சனமான உண்மை